Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம பரமனை பார்த்து இந்த லீலாவதி பயந்து போய் போர்வையை போத்திக்கிட்டு நடுக்கிக்கிட்டு இருக்கு. ஆனா லீலாவதியோட சின்ன பொண்ணு இதெல்லாம் இல்லம்மா, பரம சும்மா உன்னைய பயமுறுத்துறதுக்காக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் பாரு இப்பவே போய் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட போனை மறைச்சி வச்சுட்டு நேரா போயிட்டு என் போனை காணோம் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு பரமன்கிட்ட கேக்குது. பரமனும் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமாலாம் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது, அதுக்கு ஃபீஸா ஆயிரம் ரூபாய் வையி அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு ஆயிரம் ரூபாயை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க இளமதியோட கடையில அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இளமதி இதெல்லாம் என்னோட துணியே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பாருமா இது உங்க கடை பில்லு தானே அப்படின்னு சொன்னா, இல்ல இது கடை எங்களோட கடை பில்லு தான், ஆனா இதுல ஏதோ ஃபோர்ஜரி நடந்திருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஓவரா சவுண்டு விட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து கடைக்காரங்கெல்லாம் கூடிடுறாங்க. அவங்க ஏற்கனவே இளமதி வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஆஃபர் போட்டு நிறைய துணியை வித்து அவங்க கடைக்கெல்லாம் நஷ்டமானதுனால அவங்களோட சேர்ந்து இளமதியை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் எதுவுமே தெரியாம பரம இங்க க இந்த மை போட்டு பாக்குறதுல மும்முரமா இருக்கிறாப்புல. அந்த பொண்ணும் ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே நம்ம பரம மைய போட்டு காமிக்கிறாப்புல, பாக்குறாப்புல. என்ன நீயே உன் போனை மறைச்சு வச்சுட்டு என்னைய ச-, செக் பண்றேங்கிற பேர்ல நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணோட தலையிலேயே ஒரு கொட்டு வைக்கிறாப்புல நம்ம பரம. ஸோ பரம வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே அவங்கள பயமுறுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் மறுபடியும் இளமதியோட கடையில பயங்கரமா பிரச்சனையாகி இப்ப நாங்க கேஸ் கொடுக்க போறோம் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ண போறோம் அப்படின்னு பக்கத்து கடைக்காரங்களும் சேர்ந்துக்கிட்டு இளமதிக்கு எதிராக ஆப்போசிட்டா திரும்பினதுனால இளமதிக்கு வேற வழியே இல்லை. சரி பணத்தைனாச்சும் கொடுத்துருவோம் அப்படின்னு கல்லாவில் இருக்கிற எல்லா பணத்தையும் எடுத்து பார்த்தா பதினஞ்சாயிரம் தான் இருக்கு. அவங்க பத்தாயிரம் நஷ்ட ஈடு பத்தாயிரம்னு கேட்குறாங்க. பதினஞ்சாயிரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ரிஷி வராப்புல. ரிஷி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பஞ்சாயத்து பண்ணி இளமதிக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அந்த பணத்தை அதான் பணம் தான் வாங்கிட்டீங்களா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி திட்டுற மாதிரி திட்டி அவங்கள அனுப்பி விட்டுட்டு ஏதோ இளமதிக்கு நல்லது பண்ற மாதிரி பண்ணி விட்டுட்டு போயிடுறாப்புல. இப்ப இளமதிக்கு பயங்கரமா கோபம் பரம மேலதான். ஸோ இந்த பரம ஆஃபர் போட்டு இதெல்லாம் பண்ணதுனால தானே நமக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு பரம மேல கோவப்படுறாங்க. நைட்டு கடையை மூடிட்டு போகும்போது பரமனை பார்த்து உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனையோ அப்படின்னு நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லிட்டு பரமனை திட்டிட்டு போயிடுறாங்க. இந்த ருசி சும்மா இல்லாம பரமனுக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு தன்னோட பெருமையை பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அப்போ இதெல்லாம் ரிஷியோட வேலை அப்படிங்கிறது பரமனுக்கு புரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஆல்ரெடி நமக்கு ப்ரொமோவிலேயே பார்த்துட்டோமே. ஸோ நாளைக்கு அந்த சம்பவம் தான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.